அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் Coca-Cola India private limited இந்த கம்பெனி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம டேஷ்போர்ட் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம ஜாயின் பண்ணி ஒரு நாலு நாலாவது நாள் இன்றைக்கி, சரிங்களா? நாலு நாளில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தை நாலாயிரத்தி எட்நூறுவா பக்கமாக இன்கம் வந்து ஜென்ரேட் ஆயிருக்கு. நம்மளும் வந்து அடுத்த பேக்கேஜ் சூஸ் பண்ணிட்டோம், சரிங்களா? நானூற்றி ஐம்பது உள்ள வந்தோம். கம்பெனியில் நடக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து நமக்கு இம்ப்ரெஸ் ஆகி நம்ம அடுத்த பிளான் சூஸ் பண்ணியாச்சுங்க. ஸோ நம்ம வந்து ஓன் ரிஸ்க் தான் பண்ணிட்டு இருக்கோம், சரிங்களா? அதே மாதிரி ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மட்டுமே டுடே இன்கம் மட்டுமே ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு ரூபா. ஸோ நான் காட்டுறேன் என்னென்ன பேக்கேஜ் சூஸ் பண்ணியிருக்கேன் நான் காட்டுறேன், ஓகேங்களா? ஸோ இங்கே தான் வந்து ஆர்டரில் தான் போய் நம்ம வந்து டாஸ்க் பார்க்க போகிறோம். இங்கே கிளிக் பண்ணுற பாருங்க, ஆர்டரில் போய் நீங்கள் டாஸ்க் பார்த்துக்கலாம். கெட் இன்கம் தான் கொடுக்க போகிறீங்க. இதில் இதுதான் வந்து வேலை. ஓகே, நிறைய கம்பெனி தான் போயிட்டு இருக்கு இப்போ. ஸோ நானூற்றி ஐம்பது ரூபா வரீங்க அப்படின்னா இருபத்தி மூணு ரூபா டெய்லி கிடைக்கும். அதுக்கப்புறம் பிடிச்சிருந்ததுன்னா நாலஞ்சு ரூபா எடுத்துட்டு ஒரு வந்த உடனே இந்த பேக்கில் வரீங்களா, வந்த உடனே ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் விட்ரா கொடுத்துக்கலாம். இதில் ஜாயின் பண்ண உடனே அது இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்களுக்கு வந்து வந்துடும். இருபத்தி நாலு மணி நேரத்துலேருந்து மூணு நாளைக்குள்ள வந்துடுங்க, ஓகேவா? அதான் தெளிவாக சொல்லணும் இல்லையா? ஓகே, அடுத்து நமக்கு இதில் இது பாருங்க, இந்த ப்ராடக்ட் எப்படி பை பண்ணுறது அப்படின்னா அதை நான் சொல்கிறேன். அடுத்து பாருங்க, இப்போ எல் ப்ராடக்ட் சொல்லி லான்ச் பண்ணாங்க. ஒரு நாள் தான் ஸ்டாக் வந்து இருந்தது. அதை வந்து நான் சூஸ் பண்ணிட்டேன். இருபத்தெட்டு நாளைக்கு எனக்கு வந்து டெய்லி நானூறுரூவா கிடைக்கும், ஓகேவா? டபுளாகவே வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இது வந்து ஆஃபர் கொடுத்துருந்தாங்க, அந்த ஆஃபர் எடுத்தோம், ஓகேவா? நம்ம வந்து என்ன ப்ராடக்ட்டில் ஜாயின் பண்ணுறோமோ அதே ப்ராடக்ட்டில் நம்ம ஜாயின் பண்ணால் தான் நமக்கு வந்து இன்கம் கிடைக்கும். அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ஆப்ஷன் தான் முக்கியமான ஆப்ஷன்ஸ். ஹோம் கிளிக் பண்ணிக்கோங்க. ஹோம் கிளிக் பண்ணினா உங்களுக்கு வந்து ஜென்ரலாக வந்து கம்பெனி பற்றின டீட்டெயில்ஸ்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ ப்ராடக்ட் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த ப்ராடக்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ப்ராடக்ட் சொல்லி இங்கே வந்துட்டு சொல்லி போடுவாங்க. அதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இது வந்து எஸ் ப்ராடக்ட்ஸ். எக்ஸ் ப்ராடக்ட்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணால் தான் எஸ் ப்ராடக்ட்ஸில் நீங்கள் ஒரு ரெஃபர் கொடுத்தா அதோட இன்கம்ல ஆட் ஆகும், ஓகேவா? ஸோ சி ப்ராடக்ட்டில் ஜாயின் பண்ணி அப்படின்னா நானூற்றி ஐம்பது ரூபா ப்ராடக்ட் வந்து இதில் தான் இருக்குது. ஸோ இதில் ஜாயின் பண்ணுறாங்கன்னா நமக்கு கீழே அதே ப்ராடக்ட்டில் ஜாயின் பண்ணுறாங்கன்னா நமக்கு கமிஷன்லாம் கிடைக்கும், டெய்லி இன்கம்லாம் கிடைக்கும், சரிங்களா? அந்த மாதிரி சி ப்ராடக்ட்ஸோட லிஸ்ட் வந்து இதுலேயும் நிறைய இருக்குது. இதுவும் வந்து அடுத்த பேக்கேஜ் சூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இது எக்யூப்மெண்ட் தேவை கிடையாது நமக்கு. எக்யூப்மெண்ட்லையும் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் கிடைக்கும். ஆனால் வந்து சி ப்ராடக்ட்ஸ் தான் அதிகமான மெம்பர்ஸ் வந்து சூஸ் பண்ணுறாங்க, ஓகேவா? எஸ் ப்ராடக்ட்ஸ் வந்து எப்பயோ வாட்டி ஆஃபரில் கொடுப்பாங்க, எல் ப்ராடக்ட்ஸ் சொல்லி கொடுப்பாங்க. அந்தந்த ப்ராடக்ட்ஸில் ஜாயின் பண்ணால் அந்த இதில் வந்து ஆஃபர் இன்கம் எடுத்துக்கலாம், சரிங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம கம்யூனிட்டிலாம் பார்த்தோம், போன வீடியோல நம்ம பார்த்துட்டோம், பிசினஸ் பிளான் பற்றி பார்த்தோம், கம்யூனிட்டி பார்த்தோம். ஸோ டீம் நம்ம கொடுக்க பாருங்க, நம்ம டீம் வந்து எவ்வளோ ஜென்ரேட் ஆயிருக்குன்னு சொல்லி காட்டுறேன். ஸோ கிளிக் பண்ணுற பாருங்க, டீம் வந்து மொத்தமாக வந்து முப்பத்தி ஏழு டேவட் ரெஃபல் வந்து நமக்கு இந்த மூணு நாளில் வந்து வந்திருக்காங்க, சரிங்களா? மொத்தமாக டீம் சைஸ் வந்து நாற்பத்தி நாலு பேர் இருக்குது. ஸோ டேவட் ரெஃபல் மட்டும் முப்பத்தேழு பேர் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாமே வந்து பேமெண்ட் கட்டினவங்க தான் வந்திருக்காங்க. பாருங்க, ஃபுல்லாகவே பேமெண்ட் கட்டியிருப்பாங்க. எல்லாமே நானூற்றி ஐம்பது நானூற்றி ஐம்பது வந்துருப்பாங்க. ஸோ நானூற்றி ஐம்பது ரூபா கட்டக்கூடிய ஆட்கள் மட்டும் தான் வரும்னு சொல்லி சொல்லியாச்சுங்க இந்த கம்பெனிக்காங்க. ஸோ அதே மாதிரி ஒரு நபர் வந்து நாலாயிரத்தி எழுநூறுவா கட்டியிருக்காரு, ஓகேவா? நாலாயிரத்தி எழுநூறுவா கட்டியிருக்காரு இந்த நபர். அதே மாதிரி மற்றவங்களாம் நானூற்றி ஐம்பது தான் வந்திருக்காங்க. ஸோ முப்பத்தி ஏழு பேர்த்தையும் நம்ம இங்கே பார்க்கலாம், சரிங்களா? அதே மாதிரி நமக்கு மூணு லெவல் இன்கம் இருக்குது. ஸோ இவங்க எல்லாமே டாஸ்க் பார்த்து இருபத்தி மூணு ரூபா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா நமக்கு வந்து டெய்லி வந்து அவங்க சம்பாதிக்கிறது வந்து டெய்லி இங்கே பாருங்க, பி லெவலில் பி லெவலில் வந்து ச நம்மளோட டேவட் ரெஃபல் தான் பி லெவல்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ அவங்க ஜாயின் பண்ணுறதுக்கு நமக்கு ஒன் டைம் கமிஷன் நூறுரூவா கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு அவங்க டெய்லி வீடியோ பார்க்குறாங்க, டாஸ்க் பார்க்குறாங்க அப்படின்னா டெய்லி வந்து நமக்கு இன்கம் கிடைக்கும். ஸோ பத்து பர்சன்ட் வந்து ப்ராஃபிட் கிடைக்கும். பாருங்க, போட்டிருக்காங்களா பத்து பர்சன்டேஜ். ஒரு நபர் நானூற்றி ஐம்பது வந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து இருபத்தி மூணு ரூபா சம்பாதிப்பாங்க இல்லையா? அவங்க இருபத்தி மூணு மூணில் பத்து பர்சன்ட் எவ்வளோங்க? ரெண்டு ரூபா முப்பது காசு. இது வந்து ஆட் ஆகிட்டு இருக்கும். அதே மாதிரி சி லெவலில் சி லெவலில் கிட்டத்தட்ட ஏழு பேர் வந்து வந்திருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் ஒன் பை ஒன்னாக கட்டிட்டு இருக்காங்க எல்லாமே, ஓகேவா? ஸோ கட்டுறவங்க மட்டும் ஜாயின் பண்ணணும். இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. கட் இருபத்தி நாலு மணி நேரத்தில் கட்டிடணும். அதான் கம்பெனியோட கண்டிஷன்ஸ், ஓகேங்களா? கண்டிஷன்ஸ் உட்பட்டு வரதா இருந்தால் வாங்க, இல்லைனா வந்து நம்ம ஐடி வந்து லாக் ஆகும், சரிங்களா? ஸோ செகண்ட் லெவலில் சி லெவலில் பாருங்க, சி லெவல்னு சொல்கிறாங்க இதை. செகண்ட் லெவலில் நம்ம அஞ்சு பர்சன்ட் கிடைக்கும். அவங்க டாஸ்க் பார்த்து இருபத்தி மூணு ரூபா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா நமக்கு அந்த இருபத்தி மூணு ரூபாலேருந்து அஞ்சு பர்சன்ட் கிடைக்கும், சரிங்களா? அதே மாதிரி டி லெவல். ஸோ டி லெவலில் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு பேர் தான் வந்திருக்காங்க. இந்த பேமெண்ட் கட்டல கட்ட போகிறாங்க, இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டி லெவலில் பேமெண்ட் கட்டிட்டாங்க, டெய்லி இருபத்தி மூணு ரூபா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா நமக்கு ரெண்டு பர்சன்ட் கிடைக்கும். ஸோ லெவல் இன்கம் அட்டகாசமாக இந்த கம்பெனியில் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா சேலரி இன்கம்லாம் இருக்குங்க. ஸோ ஹோமில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதில் வந்து சேலரி இன்கம், ஓகேங்களா? ஸோ இதுவும் அதுவும் வந்து இதில் போட்டிருப்பாங்க பாருங்க. ஸோ டெய்லி வந்து போனஸும் கிடைக்குது. டெய்லி ஒரு நூற்றம்பது ரூபா போனஸும் வந்து நமக்கு கிடைச்சிட்டே இருக்குது. டெய்லி வந்து சேலரின்னு சொல்லி இதுக்கு கிடைக்குது. நம்ம ரிப்போர்ட் காட்டுறோம் பாருங்க. ஸோ மீல போனீங்கன்னா தான் எல்லா எல்லா ஆப்ஷன்ஸ் வரும். மீல மீ ஆப்ஷன் தான் முக்கியமான ஆப்ஷன்ஸ். இங்கே போய் டாஸ்க் பார்க்க போறீங்க, போனஸ் வந்துச்சுன்னா போனஸ் வந்து கிளிக் பண்ணி இங்கே இதை கிளிக் பண்ண போறீங்க, அவ்வளோதான். ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் ஜாயின் பண்ண உடனே ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் போனஸ் கொடுப்பாங்க, சரிங்களா? நானூற்றி ஐம்பது ரூபா கட்டினா தான் அது, ஓகேவா? ஓகே, அடுத்து பேங்க் டீட்டெயில் ஆட் பண்ணால் இங்கே போய் ஆட் பண்ணிக்கலாம். பொசிஷன்ஸ் பாருங்க, பொசிஷன்ஸ் வந்து நமக்கு இது வந்து முக்கியமான ஆப்ஷன்ஸ். பொசிஷன்ஸில் போகிற பாருங்க. ஸோ பொசிஷன்ஸில் ஸோ நம்ம வந்து ஐம்பது நம்பர் கொடுத்துட்டோம் அப்படின்னா மந்த்லி சேலரிக்கு எலிஜிபிள் ஆயிடலாம். ஸோ லெவல் த்ரீ பொசிஷனுக்கு நம்ம போயிடுவோம். ஐம்பது மெம்பர்ஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி ஐநூறுவா மந்த்லி சேலரி. இதே நம்ம டீமில் மூணு லெவலில் சேர்த்து தான் சொல்கிறாங்க பாருங்க, மூணு லெவலில் சேர்த்து தான் சொல்கிறாங்க. ஸோ நாலாவது லெவலில் ஸோ இங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்து ஒன் டுவெண்ட்டி மெம்பர்ஸ் வந்தாங்க. இந்த மூணு லெவலில் சேர்த்து அப்படின்னா ஏழாயிரம் ரூபா மந்த்லி சேலரி. அதே மாதிரி ஐநூறு பேர் வந்தாங்க அப்படின்னா ஐம்பத்தஞ்சாயிரம் சேலரி. ஆயிரத்தி இரநூறு பேர் வந்தாங்க அப்படின்னா ரெண்டு லட்ச ரூபா சேலரி. ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து சேலரிலாம் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பயன்படுத்திக்கோங்க. அது இல்லாமல் கம்பெனி பார்க்க லீகல் கம்பெனி மாதிரி தாங்க தெரியுது. நம்ம வந்து விசாரிச்ச அளவுக்கு லீகல் கம்பெனி மாதிரி தான் தெரியுது. இது வந்து நிறையா நம்ம பார்த்துருக்கோம். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரீஃபண்ட்லாம் நிறைய பேர் தந்துட்டுருக்காங்க. ஸோ வேணாம்னா பணத்தை வாங்கிட்டு ரீஃபண்ட் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லி நம்ம விட்ரா பண்ணாமல் மட்டும் கழிச்சிட்டு கட்டின பணத்துக்கு கேஷ் வந்து இந்த கம்பெனி வந்து கொடு கொடுத்துருக்காங்க. நம்ம எதுவும் கொடுக்கல, ஓகேவா? கம்பெனி தராங்க. அதாவது கம்பெனியில் இங்கே பாருங்க கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, ஒரு ஆளுக்கு வந்து ஒரே தான் போடணும். இங்கே போட்டுருக்காங்க பாருங்க, ஒரு ஆள் வந்து ஒரே தான் போட்டு ஒர்க் பண்ணணும். அன்லிமிட்டட் ஐடி போட்டால் அவங்க வந்து டெர்மினேட் ஆயிடுவாங்க, ஓகேவா? காசு கட்டின காசு கிடைக்காது. ஸோ கம்பெனியில் ட்ராவல் பண்ணுறீங்க, கம்பெனியை பற்றி பிடிக்கல அப்படின்னா கம்பெனி கஸ்டமர் கேருக்கு நீங்கள் சொல்லிட்டீங்க எனக்கு பிடிக்கல, நான் வெளியே போகிறேன், எனக்கு ரீஃபண்ட் வேணும்னு கேட்டால் கூட அவங்க வந்து உடனடியாக போட்டு விட்றாங்க, சரிங்களா? ஸோ நம்ம எவ்வளோ விட்ரா பண்ணிருக்கோம் அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வந்து நமக்கு ரிட்டர்ன் பண்ணிடுறாங்க. ஸோ இது வந்து நல்ல விஷயம். ஸோ இந்த கம்பெனி வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் கண்டிஷன்ஸ் என்னன்னா மெயினாக வந்து நம்ம ஒரு பிஸ்னஸ் பிளானாக சொல்லி தான் உள்ளே கொண்டு வரணும். மற்ற அன்வான்ட் மெம்பர்ஸ்க்குலாம் வந்து லிங்க் ஷேர் பண்ணக்கூடாது, டம்மி ஐடிஸ் வந்து உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? அந்த கண்டிஷன்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதான் நாமளே வந்து இந்த பிஸ்னஸ் கான்செப்ட் லிங்க் நாங்கள் ஷேர் பண்ணல. போன பிஸ்னஸ் கான்செப்ட்டுக்கு ஃபைன் ஒயின் மாலா அதில் அப்படி தான் ஷேர் பண்ணிட்டோம். எல்லாம் ரிசர்ச் பண்ணி வச்சுன்னு சொல்லிட்டோம். அதை வந்து ஃபயர் பண்ணிட்டாங்க. ஆனால் அமௌண்ட்டை வந்து ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. நல்ல விஷயமா இருக்குது, ஓகேவா? ஸோ அதே மாதிரி இந்த கம்பெனியில் அதே கண்டிஷன்ஸ் வந்து இருக்குது. ஆனால் சரியாக வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? ஆனால் இது வந்து ஃபேக் கம்பெனி சொல்லி நிறைய பேர் சொல்கிறீங்க. நம்ம விசாரிச்ச வரைக்கும் ஃபேக் கம்பெனி மாதிரி தெரியலைங்க. ஏன்னா உள்ளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டியில் போய் பார்த்தா ஸோ கம்யூனிட்டியில் நிறைய ஃபோட்டோஸ்லாம் வந்து அவங்க அட்டாச் பண்ணியிருக்காங்க. நம்ம குரூப்ஸ்லாம் இருக்குது. ஸோ குரூப் நான் காட்டுறேன். ஸோ இது வந்து கம்பெனியோட குரூப், ஓகேங்களா? இந்த கம்பெனியோட குரூப்பில் நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிகிட்டே இருக்காங்க. நீங்கள் பார்க்கலாம், நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுறதை நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து நிறைய ஃபோட்டோஸ் இதெல்லாமே வந்து அனுப்பிட்டு இருக்காங்க, சரிங்களா? இதெல்லாம் வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். நிறையா நிறைய நபர்கள் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க இந்த கான்செப்ட்டை. ஃபுல்லாக வந்து இங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ணிட்டே இருப்பாங்க. நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் ஜாயின் பண்ணிக்கோங்க. நானூற்றம்பது ரூபா உள்ள வாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த பேக்கேஜ் சூஸ் பண்ணலாமான்றதை நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ சி ப்ராடக்ட்ஸ் சி ப்ராடக்ட்ஸில் தான் வந்து நம்ம நானூற்றம்பது ரூபா ப்ராடக்ட் வந்து இருக்குது. ஸோ இதில் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து மீ ஆப்ஷனில் போயிட்டு ரீசார்ஜ் பண்ணிக்கணும். அதெல்லாம் வந்து நம்ம பழைய வீடியோவில் சொல்லியிருக்கோம். அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா பார்த்துங்க, அட்டாச் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ இந்த ரீசார்ஜ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி ரீசார்ஜ் பண்ணி தான் நம்ம போய் ப்ராடக்ட்டில் போயிட்டு நம்ம வந்து ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ண போகிறோம், சரிங்களா? இந்த ப்ராடக்ட்டை சி ப்ராடக்ட்டில் போயிட்டு இதை வந்து ரெண்டல் அப்படின்னு சொல்லி கொடுக்க போகிறோம். இந்த ரெண்டல் கிளிக் பண்ணாவே அந்த டீட்டெயிலாம் வரும். அந்த டீட்டெயிலாம் பார்த்துட்டு நீங்கள் வந்து ரெண்டல் கொடுத்துக்கலாம், சரிங்களா? அவ்வளோதாங்க. பர்ச்சேஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து மீ மறுபடியும் மீக்குள்ளே போனீங்கன்னா இந்த ஆர்டர் இதெல்லாம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணதெல்லாம் இதில் காட்டும், ஓகேவா? ஸோ நமக்கு என்னைக்கு ஸ்டார்ட் ஆகும் இன்கம் சொல்லி ஸ்டார்டிங் டைம் சொல்லி போட்டிருக்கோம். ஸோ இன்றைக்கி நைட்டு நீங்கள் நைட்டு கட்டுறீங்க அப்படின்னா நாளைக்கு, அதாவது மிட் நைட்டில் பன்னெண்டு மணிக்கு மேலே நமக்கு இன்கம் ஸ்டார்ட் ஆகும். கெட் இன்கம் மட்டும் கிளிக் பண்ண போறீங்க, அவ்வளோதான், சரிங்களா? அந்த மாதிரி டேட்டே போட்டுருக்கும் பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஓகே, பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. இதில் வந்து நான் வந்து ஏர்ன் பண்ணிட்டு இருக்கேன். இந்த பேக்கேஜ் சூஸ் பண்ணதுக்கு நமக்கு டெய்லி நானூறுரூவா வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து இந்த ப்ராடக்ட் வந்து இல்லை. இப்போ வந்து எஸ் ப்ராடக்ட்னு சொல்லி ஒன்று இருக்குது. எஸ் ப்ராடக்ட்ஸில் ஸோ ப்ராடக்ட் போனால் எஸ் ப்ராடக்ட் சொல்லி லான்ச் பண்ணியிருக்காங்க. நேற்று லான்ச் ஆச்சு. நாலாயிரத்தி எழுநூறுவா கட்டினா இரநூத்தி எழுபத்தி ஏழு ரூபா வந்து கிடைக்குது. ஐம்பத்தோரு நாளைக்கு கிடைக்குது. ஸோ இதை பயன்படுத்த பயன்படுத்திக்கலாம். ரெண்டல் சொல்லி கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதுலேயும் வந்து உங்களுக்கு இந்த அதை பற்றி தான் போட்டிருப்பாங்க. இதில் பாருங்கள், இதுலேயும் வந்து செல்ஃப் இன்கம் இரநூத்தி எழுபத்தி ரூபா கிடைக்கும். இதில் ஒரு டேரக்ட் ரெஃபர் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் டைம் கமிஷனாக ஆயிரத்தி நானூற்றி பன்னெண்டு ரூபா கிடைக்கும், ஓகேங்களா? ஒன் டைம் கமிஷன் கிடைக்கும். சி இதில் சி அதாவது அடுத்த லெவலில் செகண்ட் லெவலில் வராதுன்னா எழுபத்தாறு ரூபா கிடைக்கும், ஒன் டைம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நமக்கு கிடைச்சிட்டுங்க. அதாவது சரி, இது வந்து டீம் இன்கம் ஐம்பத்தொரு நாளைக்கு வந்து டீம் இன்கம் கிடைக்கும், ஓகே. பி லெவலில் வந்தால் அப்படின்னா ஒன் டைம் டேரக்ட் கமிஷன் வந்து நானூறுவா கிடைக்கும். ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களே. ஸோ நானூற்றம்பது வந்தாலும் சரி, வந்து இந்த எஸ் ப்ராடக்ட் சூஸ் பண்ணாலும் சரி, எல்லாம் ஓன் ரிஸ்க் எடுத்து வந்தால் வந்துக்கலாம். நம்மளாம் ஓன் ரிஸ்க் தான் பண்ணிட்டு இருக்கோம். நல்லாவே வந்து இன்கம் கிடைச்சிருக்கு. ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.